ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. மத்தேயு 4:15. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்கிறது பரிசுத்த வேதாகமம். இந்த இருள் என்ன? தேவன் இல்லாத இடமெல்லாம் இருள்தான். அவரை யார் என்று அறியாத மனித வாழ்வை இருள் சூழ்ந்து கொள்ளுகிறது. இவர்கள் வாழ்விலே இருளின் கிரியைகளும் வெளிப்படுகிறது. இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம் தேவை. அதாவது தேவனை பற்றிய அறிவு தேவை. இந்த மெய்யான அறிவை மக்களுக்கு அறிவிப்பது யார்? நீங்கள் உலகத்துக்கு ஒளியாய் இருங்கள் என்று சொன்ன ஆண்டவருக்கு சாட்சியான நம்மிடமே அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் வெளிச்சத்தில் நடப்பது உண்மையானால் பிறரை குறித்த பாரம் நமக்கு உண்டாகும். அது மெய்யான நமது வாழ்வில் பிரகாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்று அநேகர் பாவ இருளின் மாத்திரமல்ல, மரணத்தை குறித்த திகிலோடும் நாளை என்ன ஆகுமோ என்ற அங்கலாய்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இவர்கள் வாழ்வில் வெளிச்சம் வர வேண்டும். மரண திகில் நீங்க வேண்டும். பாவத்தில் சிக்குண்டு வாழ்வை கசப்பாக்கி இருளுக்குள் கிடக்கிறவர்களுக்கு மன்னிப்பின் செய்தி சென்றடைய வேண்டும். நித்திய வாழ்வின் செய்தி இவர்களுக்கு வேண்டும். இதை யார் எடுத்துச் சொல்லுவது? ஜீவ வசனத்தை பிடித்துக்கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்களே. இயேசுவை வெளிப்படுத்துவோம். இயேசுவை போல் வாழ்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, ஜீவ வசனத்தை பிடித்துக்கொண்டு கிறிஸ்துவின் சுடராக நாங்கள் உலகத்தில் பிரகாசிக்க கிருபை செய்தருளும். கர்த்தாவே, இன்று முதல் உமது பாதம் அமர்ந்திருப்பதையே முதன்மையானதாக தெரிந்து கொள்ள எங்கள் உள்ளத்தை பலப்படுத்தும். தீர்மானத்திலே இறுதி வரை நிலைத்திருக்க கிருபை தந்தருளுங்க. ஆண்டவரே, உலகத்தை சார்ந்து உலக மேன்மையை நாடி உலக சிற்றின்பங்களை திளைத்து சமாதானம் இழந்து தவிக்கிறவர்களையும் உம்மை விட்டு தூரம் போன உம்முடைய அன்பு பிள்ளைகள் அனைவரையும் மன்னித்து உங்க சமாதானத்தால் நிறைத்து அவர்களை ரட்சித்து மீட்டுக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவும், வீண் செலவினங்களுக்கு விலக்கி கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து சந்தோஷமான மகிழ்வான வாழ்க்கை வாழச் செய்து அவர்களை காத்துக்கொள்ள வேண்டுமாயும், உமக்கு கீழ்ப்படியாமல் தங்கள் விருப்பம் போல் தீமைகளை செய்து வாழும் ஒவ்வொருவரும் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கண்ணீர் கம்பலையோடு, வறுமை வேதனையோடு, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆற்றி தேற்றி உங்க மந்தையில் சேர்த்துக் கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொழில் வியாபாரத்தில் நஷ்டப்பட்டு விவசாயத்திலும் விளைச்சல் இல்லாமல் ஏமாற்றமடைந்து விரக்தியோடு வாழும் ஒவ்வொருவரின் பாவ சாப அக்கிரமங்களை மன்னித்து ஆற்றி தேற்றி மகிழ்ச்சியோடு வாழ தயவு செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பொல்லா மனிதர்களிடமிருந்தும் சிறு பிள்ளைகளை பாதுகாத்திட வேண்டும் எனவும், உலகத்தின் தீமைகளிலிருந்து பாலிய இச்சைகளிலிருந்தும் வாலிப பிள்ளைகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஞானத்தை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். முதிர் வயதிலும் எலும்பு மூட்டு தேய்மானங்களோடும் இரத்த அழுத்த நோய், சர்க்கரை நோய், சிறுநீரக வியாதியினாலும் இன்னும் பற்பல வியாதிகளினாலும் பலவீனங்களோடும் மனச்சுமைகளோடு வாழும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் உங்க அன்பு கரங்களால் தொட்டு பலப்படுத்தி தாங்கி ஏந்தி சுமந்து சமாதானத்தால் நிறைத்து காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடும் ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தள பாவங்களில் அடிமைப்பட்டுள்ள மக்களையும், ஆன்லைன் வியாபாரத்திலே ஏமாற்றப்பட்ட மக்களையும், சூதாட்டத்திற்கு அடிமையாகி கடனுக்குள்ளான மக்களையும் கர்த்தருடைய கரம் சாத்தானின் வஞ்சக கண்ணிகளுக்கு விலக்கி காத்திடவும், கவலைகள் பயங்கள் நீங்கி சமாதானமாகவும் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்திட மன்றாடுகிறோம். நற்செய்தியை சுமந்து செல்லும் மிஷினரிகளையும் அவர்தம் குடும்பத்தினரையும் மிஷினரி ஸ்தாபன தலைவர்களையும் உற்சாகத்தோடு ஜெபத்தாலும் பொருளாலும் தாங்கி வரும் குடும்பத்தினரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுதல் செய்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், மாந்திரீக வல்லமைகளுக்கும் மூட பழக்கத்திற்கும் விலக்கி காக்கப்படவும், ஆளுகிறவர்கள் கர்த்தருக்கு பயந்து மன உளைச்சலின்றி ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத, போதை அடிமைத்தனம் இல்லாத தேசத்தை உருவாக்கிடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.